ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தும்பிச்சிபாளையத்தில் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கூட்டக்காரன்புதூர் தும்பிச்சிபாளையத்தில் விநாயகர், காளியம்மன், துர்க்கையம்மன், மாரியம்மன், தேவி பூதேவி சமேதா வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவில்கள் புதுப்பிக்கப்பட்டு இதன் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாக பூஜைகள் நடத்தப்பட்டது. நேற்று இரவு கோவில் முன்பு ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் 7 பெண்கள் அமர வைக்கப்பட்டு கன்னிமார் பூஜை மற்றும் சுமங்கலி பூஜை நடத்தப்பட்டது. இன்று காலை பல்வேறு நதிகள் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவில்களை சுற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு விநாயகர், காளியம்மன், துர்க்கையம்மன், மாரியம்மன், தேவி பூதேவி சமேதா வரதராஜ பெருமாள் கோவில் ஆகிய கோவில்களின் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து மூலவர்கள் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒட்டன்சத்திரம், கள்ளிமந்தயம், தொப்பம்பட்டி, தாராபுரம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.